Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா, இறாலும் சின்ன வெங்காயம் வச்சு ஒரு ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போவும் பெரிய வெங்காயம் வச்சு பண்ணுவோம். ஆனால் இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணால் கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இறால் ரோஸ்ட்டு, சின்ன வெங்காயம் இறால் சேர்த்து ஒரு ரோஸ்ட் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தாலே தெரியுது இல்லையா? பார்த்தீங்களா? சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இந்த டேஸ்டியான இறால் ரோஸ்ட்டு வந்து கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, அதுக்காக நான் வந்து ஒரு 1/4 கிலோ இறால் நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கிலோ தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் வந்து மெஷர்மெண்ட் சொல்லுது எல்லாமே 1/4 கிலோக்குள்ளது தான். நீங்கள் இன்னும் ஜாஸ்தி அரை கிலோலாம் எடுக்கிறதா இருந்தால் எல்லாத்தோட மெஷர்மெண்ட்டு கூட்டிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து நாம் இனி சில்லி பவுடர் சேர்க்கணும். நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். காரம் உள்ள மிளகாய் தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நாம் கொஞ்சமாக வினிகர் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் வினிகர். வினிகர் இல்லைன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் இருந்தால், லெமன் இருந்தால் அந்த ஜூஸும் கூட சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா வினிகர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம இறாலில் அந்த மசாலாலாம் பிடிச்சி அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஓகே, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாகட்டும். ஃப்ளேம் மீடியத்துக்கு லோக்கி இடையில வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த இறால் எல்லாமே அதில் போட்டு கொடுத்துடலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி கொடுக்கணும். திருப்பி போடணும். மொத்தத்திலே 3 3 6 நிமிஷத்துலேயே இது நம்மளுக்கு ஃப்ரை ஆகி கிடச்சிடும். இறால் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும்.
இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வைக்காதீங்க. நான் சொன்னது மாதிரி மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சுக்கோங்க. இப்படி பண்ணும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் ரோஸ்ட் பண்ணும்போது நம்ம நிறைய டைப்பில் ரோஸ்ட் பண்ணலாம். நான் நேரமே வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு 3 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், நம்ம வந்து இதை திருப்பி போட்டுடலாம். ஒன்றுன்னா இந்த மாதிரி திருப்பி போடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி திருப்பி போட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். இனி அந்த சைடும் ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்படியே நாம் சாப்பிட்லாம். இதுவும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அவ்வளோதான். இனி அந்த பேன்லேயே நாம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து எண்ணெய் சூடானதும் நாம் வந்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதும் நாம் வந்து இதில் ஒரு 5 வந்து பூண்டு பல் வந்து இந்த மாதிரி கட் பண்ணதும், ஒரு அரை இஞ்சி சைஸில் இஞ்சி பொடியாக கட் பண்ணதும் இப்போ ரெண்டும் சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்குறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும். கொஞ்சமாக வதங்கட்டும். இதோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நாம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இறால் ஜாஸ்தியாக எடுக்கிறதா இருந்தால், இங்கே இப்போ அரை கிலோ எடுக்கிறதா இருந்தால் ஒரு 30, 25, 30 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். நல்லா கிளறி விட்டுப்போம்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்க்கலாம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறது. நாம் இறால் ஏற்கனவே சேர்த்துருக்குறோம், அதனால் 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் இருக்கே அது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதையும் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையுமா கிளறிட்டு இந்த பொடியோடு எல்லாம் பச்சை வாசம் போகணும், அந்த மாதிரி கிளறிக்கோங்க. இந்த டைமில் ஃப்ளேம் கம்மி பண்ணியே வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பொடியெல்லாம் சூடானதும் நாம் வந்து இதில் கட் பண்ணி வச்சுருக்குறோம் ஒரு தக்காளி, அதையும் சேர்த்துடலாம். நல்லா சோப் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடி பொடியாக, சீக்கிரமாக வதங்கிறதுக்காக. ஒரு நிமிஷம் இதை வதக்குனா போதும். இனி வந்து நாம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். சூடு தண்ணி தான் சேர்க்கணும். ஒரு 1/2 கப்பு சூடு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம தக்காளியெல்லாம் கொஞ்சம் வெந்து கிடைக்கணும், அதுக்காக. ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விட்டால் அந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்துடும். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிடுச்சு. இனி வந்து நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோமே அந்த இறால், அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம். இந்த இறால் வந்து ஃப்ரை ஆனதான், அதனால் ரொம்ப நேரம் எல்லாம் போட்டிருக்க தேவையில்லை. ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி மசாலாலாம் அதில் பிடிச்சி நல்லா வரணும். அதுக்கு தக்கபடி போட்டுக்குவோம். பாருங்கள், அதில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. நம்ம சின்ன வெங்காயம் இறால் ரோஸ்ட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் டேஸ்ட்டு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது, ரெடி ஆகிடுச்சு.
இப்போ வந்து நாம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா கிடைக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும் ரோஸ்ட்டு. அதுக்கு தான் இப்படி கிளறிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நான் ரொம்ப அருமையான இறாலும் சின்ன வெங்காயம் வச்சு ரோஸ்ட்டு சூப்பராக பண்ணிட்டோம். கட்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்தி கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். ஓகே, ஆப்பம், தோசை அது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் வச்சு நம்ம பண்ணுவோம், ஆனால் அதை விட இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் எப்போவுமே பெரிய வெங்காயத்தை விட டேஸ்ட்டாக தானே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். நான் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். நான் வந்து இறால் ரோஸ்ட்டு எல்லாம் போட்டிருக்கிறேன். அதையெல்லாம் எடுத்து பாருங்கள். ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் வந்து இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.